நேற்று உத்தமர் சீலி ஆனந்தவல்லி உடனுரை கைலாசநாதருடைய சிவாலயத்திலே சனீஸ்வர கிரகம், அந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி ஆகும் பொழுது இந்த உலகத்திற்கு நன்மையை பயக்க வேண்டும் என்பதற்காக வேள்வி யாகம் செய்யப்பட்டு சுவாமி அம்பாளுக்கெல்லாம் அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து இந்த உலக சமுதாயம் நல்லதாக நன்மைக்காக எல்லாம் இயங்க வேண்டும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தவிடுபொடியாக வேண்டும் என்பதில் திருச்சி அடியார்கள் நமது ஆசிரம அடியார்கள் மூலமாக நேற்று வேள்வி செய்யப்பட்டு சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது. இந்த ஒரு காரியத்திற்கு எல்லா விதமான முறையிலும் பங்கு பெற்று பங்கு கொண்டு உதவிய எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றியையும் அவர்கள் நீடூடி வாழ வாழ எல்லாம் வல்ல சத்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அருள் புரிவார். நீங்கள் மீண்டும் மீண்டும் நல்லதையே செய்வதற்கு இறைவன் நல்வாய்ப்பை கொடுப்பார். வாத்தியார் உங்களுடன் இருப்பார். இப்படி நீங்கள் செய்த காரியமானது என்றும் சொல்லுமே கல்லில் எழுதப்பட்ட எழுத்தாக பல லோகத்திலே உங்களுடைய புண்ணியங்கள் எழுதியிருக்கும். கவலைப்பட வேண்டாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.